காஞ்சி பெரியவரிடத்திலே, மகா பெரியவர் நான் சொல்வது, அவரிடத்திலே கேட்டார்கள், சைவம் வேறு வைணவம் வேறுதானே, ரெண்டு பேரும் அதற்கு ஒரு காலகட்டத்திலே இரண்டு பேருக்கு பெரிய போர் மூண்டு கொண்டே இருந்தது, சைவத்திற்கும் வைணவத்திற்கும். அப்பொழுது பெரியவர் சொன்னார், யார் சொன்னது, சைவமும் வைணமும் ஒன்றுதான் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு உதாரணம் சொன்னார் பாருங்கள். அதில் தான் நம்முடைய தமிழ் இருக்கிறது. அவர் சொன்னார், வைணவத்திற்கு அடையாளமாக ஆண்டாள் பாடிய திருப்பாவை இருக்கிறது, சைவத்திற்கு அடையாளமாக மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவை இருக்கிறது. நீங்கள் சைவமும் வைணவமும் வேறு வேறா என்று கேட்டீர்களே, இல்லை என்பதற்கு இது பதில். ஏனென்றால் மாணிக்க வாசகர் தான் எழுதிய திருவெம்பாவை ஆதியும் அந்தமும் என்று ஆண்டாளின் முதல் எழுத்தில் ஆரம்பிக்கிறார். ஆண்டாள் தான் எழுதிய திருப்பாவையை மதி நிறைந்த நன்னாள் என்று மாணிக்க வாசகர் பேரில் ஆரம்பிக்கிறார், எழுத்தில் ஆரம்பிக்கிறார். ஆக இந்த இரண்டையும் கேட்டு பாருங்கள், அதுவே ஆமா என்று சொல்லும். சைவமும் வைணமும் ஒன்றா என்று கேட்டால் ஆமா என்று அதுவே சொல்லும் என்று காஞ்சி பெரியவர் சொன்னார்.